ஒற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம் அருள்மிகு அம்பலவான பெருமானுடைய இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமானுடைய தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருடைய வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தெங்கேலி சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமுறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் வண்ணம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று காலையில் கோவை ஸ்ரீவித்ஸா கார்டனில் நடைபெறும் திருநெறிய தமிழ் திருக்குடன நீராட்டு பெருவிழாவிலும் சரவணம்பெட்டி மாரியம்மன் கோயில் நடைபெறும் தமிழ்நெறி வழிபாட்டு கோபுர கல்லேற்று நிகழ்விலும் கலந்து குருவரிடம் திருவரிடம் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் கவாய் கனக திரடையே போற்றி கைல மலையானே போற்றி போற்றி தன்கடனடி ஏனையும் தாங்குதல் எண்கடன் பணி செய்து கிடப்பது திருச்சிற்றம்பலம் இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்